அவங்க நேற்று நேற்றுலேருந்து எடுத்தது வீடியோ மொத்தம் அவருக்கு அனுப்பி விடு.
நான் உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சுடுறேன், ஃபார்வர்ட் பண்றேன்.
நம்ம அனுப்பி
நம்பர் இல்லை.
போட்டு அனுப்புவேன்னு பார்த்தேன்.
அப்போ இப்போ நாங்கள் இதை பண்ணுறோம், அதை பண்ணுறோம், கோவிலுக்கு பண்ணுறோமோ, எது பண்ணுறீங்க, என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து முதல்லயே கிராமத்தை கூட்டி பண்ணணுமா பண்ணக்கூடாது? அதை வந்து பண்ண. அப்புறம் எப்படி கிராம மக்கள் வந்து முதல்ல முதல் இப்ப ஒரு ஒரு நிமிஷம் என்னோட பேச்சு வாங்கி அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க, நான் கேட்பேன். சரியா? இப்போ ஆமா பாத்துரமா. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு கிராமத்துல தலைவர் தலைவர் கட்சியாளங்க இருப்பாங்க, பல கட்சிகள் இருக்கும். கட்சியை விட்டுருங்க, இது வந்து கிராம இடம். கிராமத்துல பயிர் வைக்கிறவங்களுக்கு பொதுவான இடம், எல்லாருக்கும் பொது. இதுல கட்சியில கட்சியில இருக்கவங்க தான் பயிர் வைக்கணும், கட்சியில இல்லாதவங்க பயிர் வைக்கிறதுலாம் கிடையாது. இது கிராம ஆ பல கட்சிகள் இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து என்னன்னா கிராம பொதுக்கூட்டம் போட்டு எல்லாரும் வந்து மெயினா தலைவர் வரணும், உப தலைவர் வரணும், கிராமத்துல பெரியவங்க எல்லாம் வரணும். இதோ எண்பத்தி மூணு வயசு உள்ள பெரிய தாத்தா இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களாம் இன்னும் விவசாயம் பண்றாங்க. அவங்களுக்குலாம் இதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குமா இருக்காது?
எங்களுக்கு முன்னோடியே முன்னோடியே அவர் இல்லைங்க, முன்னோடி அவர் தான்.
எனக்கு வந்து கட்சியோ இதுவோ எதிரி அல்ல, புரியுதுங்களா? நல்லா. ஆனா கிராமத்துக்கு இது படாத ஒரு கட்சி எங்களுக்கு எதுக்கு அப்புறம்? இப்ப கிராமம் முக்கியமா கட்சி முக்கியமான்னு என்ன கேட்டாக்கா எனக்கு கிராமம் தான் சார் முக்கியம்.
கிராமம் தான் உங்களுக்கு முக்கியம். நான் இல்லைன்னா எதுவுமே சொல்லல. இப்போ வந்து நீங்க தீர்மானம் போடாத பேசிட்டாங்கன்னு சொல்றீங்க. இதுக்கு என்ன தீர், இதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க. இப்போ நீங்க பாட்டுன்னு கூட்ட கூட்டமா நின்று நம்ம பேசினாலும் இப்போ இது பண்ணாலும் சரி, நீங்க வந்து வேலையை நிப்பாட்டி வைக்கிறீங்க. வேலையை நிப்பாட்டுறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல.
நீங்க யாரு இதுக்கு இல்ல
வேலையை நாங்க இல்ல இல்ல தப்பா போயிடும். ஐயா இருங்க இருங்க, வேலையை நாங்க ஏதாவது உங்களை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நிப்பாட்டணுமா? அப்ப நீங்க வந்து இது வேலையை நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு சொல்லணும்.
என்ன சொல்றேன்னா, நீங்க யார்கிட்ட பேச சொல்றீங்க, என்ன மீட்டிங் போட சொல்றீங்க, அதை நம்ம போடுவோம். போட்டு உங்களுக்குள்ள பேசுங்க. பேசிட்டு
அதை வந்து அது வந்து பேசி முதல்லயே ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அது ஒரு வழியா முடிஞ்சிருக்கும். நல்லா யோசனை பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க.
பேசிட்டு தான்.
சரி, அதான் யார்கிட்ட சார் பேசுனீங்க?
தலைவர் ஊரோட பிரதிநிதி, ஊர்கிட்ட மக்கள் கிட்ட
பேசணுமா பேசக்கூடாதா? கிராம பொதுமக்களை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
தலைவர் ஊர் மக்கள் தான் தேர்ந்தெடுத்தீங்க, நீங்க தலைவரை கேட்டு
தலைவர் இங்க வர சொல்லுங்க கொஞ்சம்.
தலைவர் வந்து
சார் ஒரு நிமிஷம். தலைவர் தலைவர் வந்து முக்கியம் தான் இல்லைன்னு சொல்ல, தலைவர் கிட்ட வந்து கிராம சபாவில எடுக்க கூடாதுன்ற தீர்மானமா முடிவு போட்டேன். அவர் அதை பேஸ் பண்ணி அவர் செயல் பண்ணதை காட்டி தலைவர்ன்றதுனால எது வேணாலும் செய்யக்கூடாது. கை தட்டி எது வேணாலும் செய்யக்கூடாது. அவரு
ஒப்புதல் கொடுத்துட்டு போகிறாரு. உங்ககிட்ட என்ன பேசினாரு, எவ்வளவு வாங்கினாரு?
தலைவர் எங்க கிட்ட வாங்கினாரு வாங்கலாம் எதுவுமே சொல்லல.
இல்ல இல்ல
கண்டிப்பா நாங்க அதை சொல்ல வரல. அவங்களாவது எங்க மேல எவ்வளவோ புரணி பேசிருக்காங்க.
மக்களுடைய கோரிக்கை நாங்க தீர்மானமே மூணு டைம் வச்சிட்டோம். மண் எடுக்கக்கூடாதுன்னு நாங்க ஆரம்பத்துல இருந்தே நாங்க வந்து தீர்மானமே வச்சிட்டோம். தீர்மானம்
உங்களுக்காக இல்லைங்க.
அவங்களோட அடக்குமுறை சரி.
அவர் வந்து அதனால நாங்க எம்பிசின்றதுனால அப்படி ஒரு கேஸ வந்து மக்கள் மேல ஒரு திருப்புறாரு. இது இந்த தலைவரை தெரிஞ்சு நாங்க
பேச்சு கேட்டு வந்திருக்காங்க.
இல்ல இல்ல தம்பி, நீங்க சொல்றது தப்பு.
கோரிக்கை சொல்றீங்க.
ஊர் மக்களுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
அதான்க்கா, ஊர் மக்கள் எல்லாரையும் நீங்க ஒரு தீர்மானத்தை போடுங்க.
ஊர் மக்களுக்காக தான் நான்
இது நாங்க போட்டதுதான்ப்பா இது.
நீங்க தீர்மானம் போட்டு
இது போட்டுட்டாங்க, அதை கேளுங்க. அவங்களே வந்து லாஸ்ட்ல இது பண்ணுவாங்க.
நீங்க எங்க கிட்ட இருந்து என்ன சார்
நான் எதிர்பார்க்கிறேன் இல்ல இல்லக்கா. இப்போ
எங்களுக்கு என்னன்னா, மக்களுக்கு என்னன்னா எல்லாருக்குமே வந்து மண்ணு இங்க இருந்து போக கூடாதுன்னு தான் எல்லாருமே
மண் எடுக்கலாம்.
அப்படியே வண்டி ஏத்துங்க, அப்படியே காவல் நிலையம்.
அதை கூட மீறுறாங்க.
சரி சரி, ஒ- ஒரே தோழர் தோழர் ஒரே நிமிடம்.
மூணு அடிக்கு மேல ஒரே ஒரு
உங்கள்ட்ட ஒர்க் ஆர்டர் இருக்குல்ல, ஒர்க் ஆர்டர் இருக்குல்ல, ஒர்க் ஆர்டர்ல என்னெல்லாம் போட்டிருக்குது? பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறை முன்னிலையில மண் எடுக்கணுமா? விவோ இங்க இருக்கணுமா? பின்பற்றுறீங்களா?
யாருமே இருக்கிறது இல்ல.
உங்கள்ட்ட ஒர்க் ஆர்டர் இருக்குது. நாங்க நீங்க செய்யற வேலையை நாங்க தடுக்கல. நீங்க அரசினுடைய ஆர்டர் வச்சுட்டு வர்றீங்க. நீங்க பொதுப்பணித்துறையினர் முன்னிலையில ட்ரிப் சீட்டு போட்டு இங்க மண் எடுக்கணுமா? எப்படி எடுக்கணும்? நீங்க விதி மீறீங்களா மீறி இல்லையா?
ஐயா, அது வண்டியில இருக்காருங்க, அவர்கிட்ட காட்டும்.
தெரியும், அவருக்கும் தெரியாதா?
இல்ல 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 நீங்க ஒர்க் ஆர்டர்ல என்ன இருக்குது?
இல்லையா?
அதிகமா எடுத்திருக்காங்களா?
ஆ, அதிகமா எடுத்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா மேல் மண்ணை தூக்கி மூடிடுறாங்க. நாளைக்கு மழை பெய்ஞ்ச மண்ணு உள்ள போகுமா போகாதா? ஊறி போய் மாடே வந்ததுன்னா அது தண்ணி குடிக்க ஓடும். மண் சரிவுல மாட்டிக்குமா மாட்டிக்காதா?
தார்பாய் போட்டு எடுக்கணும். எடுக்கிறீங்களா?
இதெல்லாம் இந்த மாதிரி அட்டூழியங்கள்
ட்ரிப் சீட்டு போடணும், கனிம வளத்துறை போடணும், போடுறாங்களா?
போடுறாங்க, அங்க முன்னாடி போடுறாங்க. எங்க எடுக்கிறாங்க, எந்த இடத்துல போய் நீங்க
இதெல்லாம் ஒரு உணராத இவங்க பண்ணாங்கன்னா அதை எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க?
ஊர் மக்கள் முறையா கேட்கல, அவங்களும் சட்டப்படி பேசினாலும் மண் எடுக்கிறாங்க.
சொல்லுங்க.
மூணு அடி தான் கரெக்டா மூணு அடி எடுத்திருக்காங்களா?
இப்ப நாலு நா- அஞ்சு அடிக்கு ஆறு அடிக்கு தான் இருக்குது.
நம்ம எப்படி ஐயா
இப்படியே மழை பெய்யுதுன்னா
நேற்றுக்கு வந்து நாங்க பேசி எங்க மக்களை வந்து அவங்க ஆர்டர் பிரகாரம் வந்திருக்காங்க, சரி வாங்க முன்னாடி சொல்லி நாங்க மக்களை கூட்டிட்டு போனோம்.
நீங்களே பேசி அப்புறம் மக்கள் எப்படி உங்களுக்கு சப்போர்ட்?
ஆனா ஆர்டர் பிரகாரம் நடக்கலையே. அதானே பிரச்சனை. நீங்க அது பிறகு இருந்து யார் என்ன பிரச்சனை இருந்துரு போகுது?
அதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க.
நாங்க இப்ப நாங்க வந்து மண்ணு எடுக்க கூடாதுன்றது முதல் கோரிக்கை.
நான் மாத்தி பேசணும்னா என்ன கேளுங்க.
அரசு வந்து கொடுத்துருச்சு, நாங்க பாதிப்புலாம் தெரியாது.
சொல்றாங்கன்னா, நீங்க மத்ததுக்கெல்லாம் வந்து கேக்குறீங்கல்ல.
பொதுமக்களை நீங்க ஊர் மக்களை கூப்பிடுங்க.
சிம்பிளா பாருங்க, இந்த இடத்துல தான் ஆடு மாடு மேயக்கூடிய இடமே பாருங்க. இதை விட்டாங்க வேற கிடையாது.
அந்த வண்டல் மண்ணை நாங்க எடுப்போம். எங்க எனர்ஜி சோர்ஸ் வச்சு நாங்க
நாங்க ஏற்கனவே எடுத்து கொட்டி தான் கரையில கட்டி வச்சிருக்கோம்.
இந்த வயலெல்லாம் இவங்க தான் வட்டது.
எங்களுக்கு வேணாம். ஒரே ஒரு அதுதான் நாங்க சொல்றோம்.
இதே மாதிரி
இது அத்து சரி, அப்படியாச்சும் ஏதோ கொஞ்சோண்டு எடுத்துன்னு போட்டோன்னு பார்த்தா நாசம் பண்றாங்க ஏரியை. பண்ணும்போது வயிறு எரியுது எங்களுக்கு. அப்ப அங்க போய் இப்ப வேணாம், ஆதங்கத்துல பேசுறேன்னு சொல்லாதப்பா.
உங்களுக்குள்ள யாராவது ஒரு பத்து பேரை போடுங்கக்கா, உங்களுக்குள்ள பத்து பேரை போடுங்கக்கா.
எப்ப அதுக்காக இங்கேயே வந்து கிடக்கு. இது உங்களோட வேலைப்பா இது. நீங்க வந்து வாங்குறீங்க மண்ணு, வா- உங்க பணத்துக்காக தான் நீங்களும் வேலை செய்யறீங்க, பணத்துக்காக செஞ்சுட்டு போயிடுறீங்க. எங்களுக்கு வேலை வெட்டி இல்ல, நாங்க எங்களுக்கு குழந்தை குட்டிங்க குடும்பம்லாம் இல்ல, நாங்களும் ஒரு வேலைக்கு போனாதான் என் பசங்களுக்கு எல்லாம் ஃபீஸ் கட்ட முடியும். சொல்லு பார்க்கலாம். அந்த பத்து பேர் இங்க வந்து பத்து பேர் குடும்பத்தை யார்ப்பா காப்பாத்துறது? அதுக்கும் பட்டம் கட்டுவாங்க. இந்த பத்து பேர் தான் இவன் இவனாண்ட போறானுங்க, அவனாண்ட அந்த மாதிரி பட்டம் கட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். எங்களுக்கு தயவு செஞ்சு எங்க மண்ணு எடுக்காதீங்கன்ற அதை கேட்க மாட்டீங்க.
நீங்க இந்த
சுத்தி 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 எங்க மூக்கையை போட்டா எப்படி பாது?
பத்தியே டாபிக்
சொல்லு பார்க்கலாம்.
அப்பதான்
வேணாம் இல்லப்பா, அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
இப்ப ஒத்துக்க சொன்னீங்கன்னா யாரு
கிராமத்துல அந்த அப்பா அப்பா வந்து நடக்காங்க.
எங்களோட கோரிக்கை நெல் மண் எடுக்கக்கூடாதுதான் எல்லாமே சொல்றாங்க.
ஐயா, எங்களோட வாழ்வாதாரமே ஆடு மாடு தான். சுத்தி பாருங்க எவ்வளவு ஆடு மாடு
திரும்ப திரும்ப கோரிக்கை நான் கோரிக்கை எங்களுக்கு எடுக்காதீங்கன்றோம். சரி, இந்த ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்றீங்க. சரி, அந்த ஆர்டர் பேச்சு எப்பனா தெரிஞ்சுட்டு போங்க. அந்த மூணு மணிக்குள்ள ஒரு அடி எடுக்க, ஒரு குடி கூட எடுக்காதீங்க. அதையும் மீறுறீங்க. அப்ப எங்களுக்கு வயிறு எரியுமா எரியாதா? இப்ப உங்க வீடு பக்கத்துல வந்து நான் மண்ணு எடுத்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? நாங்க அதை தானே நாங்க கேட்கிறோம்.
கிளப்பி விடுறது பாத்தியா?
பத்து பேர் போட்டீங்க பாருங்கன்றீங்க. எந்த பத்து பேர் வருவாங்க? இப்ப நாங்க பத்து பேர் தான் இங்க நிக்கிறோம். எங்க குடும்பம், எங்க குழந்தை
இவ்வளவு பெரிய ஏரி இருக்குது. ஒர்க் ஆர்டர்லாம் சொல்லிக்கிறாங்க. எந்த ஒரு இடையூறு இல்லை, ஏன்னா ஒரு ஓரம் வந்து எடுத்துனாங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. நீங்க சென்டரா வந்து எடுக்கிறீங்க, எதனா ஒரு ஓரம் எடுத்துருக்கலாம்ல. ஏரிக்கு அவ்வளவு ஓரம் இருக்குது.
இந்த இடத்துல பள்ளம் எடுத்துதான் மூடிட்டாங்க.
இங்க மூடி வச்சிருக்காங்க, இதோ இங்க மூடி வச்சுக்கிறாங்க.
அந்த வயல் மண்ணை தான் நீங்க கொட்டுறாங்க, இதை கொட்டி இது பண்ணிடுறாங்க. அங்க போய் பாருங்க, அங்க பாரு எப்படி எடுத்து வச்சிருக்காங்க. அங்கங்க நாய் கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் வைக்கிறாங்க.
தமிழ்நாட்டு மக்களை இதுக்கு தான் அடிமையாக்கி வச்சுக்குது அரசாங்கம். இதுக்கு தான் அடிமையாக்கி தமிழ்நாடு மக்களை வந்து அரசாங்கம் இதுக்கு தான் இப்ப அடிமையாக்கி வச்சுக்குது.
இதோ பாருங்க.
குடிச்சு குடிச்சு எங்கன்னா கலங்கடான்னு என்ன பண்றது?
எங்கடா மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறீங்க.
அது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி வீட்டுல வாங்கி குடிங்கன்னு போயிறதுக்கு தான் கொடுக்குறானுங்க.
எங்க வேற இந்திக்காரங்க வெளியூர்காரங்க வந்து பொழைக்கிறாங்க.
அந்த ஆயிரம் ரூபாய் வரது கிடையாது. ஆயிரம் ரூபாய் கூட.
தராங்க எல்லாரும் தானே.
ஏதாச்சும் இது எங்க ஊர்ல எல்லாருமே வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்க கிராமத்துல கூட்டம் போட்டது. ஊர்ல இருந்து ஒரு ஒரு ஆளு ரெண்டு பேர் எல்லா குடும்பத்துல இருந்து வந்துதான் நாங்க கூட்டம் போட்டோம்.
தப்பு நடந்துருச்சுனாக்கா நம்ம என்ன பண்ண முடியும்? தப்புக்கு
நீங்க வேற ஏதாச்சும் ஏறி பார்த்துட்டு போங்க.
நீங்க பாத்துக்குவீங்க. அதுதான் அதுதான்
நாங்க
நான் வெளியில ஒண்ணு சொல்லிட்டீங்களா? உங்களுக்கு சொன்னாங்களே ரெண்டு பேர் யார் கைது பண்ணாங்க, அவங்க தான் தீர்வு இருக்கு, அவங்ககிட்ட முடிவு கட்டிங்க. எங்களுக்கு மண்ணோட இது அவ்வளவுதான். தீர்வு அதுதான், வேற எதுவுமே கிடையாது. பேசி பிரயோஜனமே இல்லை.
போட்டு கிராம மக்கள் கிட்ட
ரெண்டு பேருமே வந்து
நாங்க என்ன ஊர்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா என்ன நான் பேசிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க
நான் இது பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அன்னைக்குதான் தெரியும் எங்களுக்கு.
ஊர் மக்கள் அப்புறம் பின்னால
நாங்க நியாயத்தை பக்கம் இருக்கிறோம் போதே நீங்க நீங்க வந்து போலீஸை வச்சு தடுக்கிறது.
இதுல வந்து நாலு பேர் மேல வழக்கு போட்டு என்ன அவங்களோட அடிப்படை உரிமைகளை கேட்கறதே இங்க குற்றம்னா.
கேட்கறதுக்கு கூட எங்களுக்கு ரைட்ஸ்
இல்லப்பா, இன்னைக்கு கூட ஒருத்தங்க கேக்குறாங்க.
இருங்க தம்பி, நம்மளுக்குள்ள பேசும்போது இல்ல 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 நம்மளுக்குள்ள பேசும்போது அது இது இது பண்றீங்க.
கேட்டுதானே வரணும். என் ஊர்
அப்ப அப்ப- அப்படி கிடையாதுப்பா. நாங்க பேசவே இல்லைன்னு சொல்லி
அனுப்பிச்சிட்டீங்களா அது எனக்கு?
நான் எடுத்துக்கிறேன். எங்களுக்கு மனசு வலிக்குதுப்பா எங்களுக்கு.
இது மாதிரி வீடியோ இது பண்ணாங்கன்னா நம்ம எப்படி பேச முடியும்? இல்ல, நம்ம ஒரு பொது விஷயம் பேசுறதுக்கு வந்திருக்கணும் போது நான் என்னவோ வந்து இப்போ நான் வந்து ஒரு பொதுவான மனுஷன், நான் உங்ககிட்ட
ஒரே ஒரு
அக்கா, நீங்க எல்லாம் நின்னுட்டு இருக்கீங்க. நாங்க ஒரு மீட்டிங் போயிருந்தோம். நாங்க வரும்போது இந்த விஷயம் வந்து நடந்தது. அதனால நாங்க வந்தோம். வந்தம்போது
நான் கலெக்டர் கிட்ட கூட இப்ப போய் பேசலாம்னு போனோம். அங்க ஒரே ஒரே இதா இருந்து வந்துட்டோம். பேச முடியல. அதனால
நீங்க சொல்லிட்டு இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இங்க மண் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனா பர்மிஷன் இருக்கு.
வேற எதனா இருந்தா அனுப்பிச்சு விடுங்க.
நீங்க என்ன பண்ணலாம், இல்ல மூணு அடிக்குள்ள மண் எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களா, அதுக்கு தீர்மானம் போறீங்களா? யார்கிட்ட நம்ம பேசணும்? இது நம்ம முக்கியமா இப்ப ஊர் நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு என்னைக்கு நீங்க பேசணுமோ அன்னைக்கு உட்கார்ந்து பேச. இல்ல இன்னைக்கு இல்லக்கா, இன்னைக்கு இல்லக்கா, நீங்க யாரை கூப்பிட சொல்றீங்களோ நாங்க கூப்பிடுறோம்.
இப்ப நாங்க போய் ஒரு நிமிஷம் நாங்க கூப்பிடவே மாட்டோம்.
ஐயா, நீங்களே அவங்களை கூப்பிடுங்கன்னு நாங்க
யார் வந்து இதுக்கு முன்னாடி பேசுனாங்களோ அவங்க போய்
அதுதான்.
வர சொல்லுங்க. எங்களுக்கு இந்த மாதிரி
பொதுக்கூட்டம் போட்டுட்டோம். பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு அன்னைக்கு தண்டோரா போட்டுட்டு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
தப்பா கேட்கலையே. போக கூடாது. ஃபர்ஸ்ட் இருக்கிற பவுண்டரிக்குள்ள எடுக்கணும், இருக்கிற பவுண்டரிக்குள்ள வந்து போகணும்.
நீங்க ஒரு லோடு போடும்போது பில்லு போடணும். உட்காந்து லோட கணக்கு
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இல்லண்ணா, இப்போ உங்களுக்கு எந்த மேப்
போலீஸ் உங்க மேல
ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஒரு மேப் கொடுத்துருப்பாங்க, இந்த ஏரியால எடுக்கணும். அது எந்த ஜோன் நான் கொடுத்தாங்க உங்களுக்கு? இதுல மென்ஷன் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிறது அந்த வரைபட எல்லைக்குள்ள தான் எடுக்கணும்ட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க கண்டிப்பா. எந்த ஜோன்ல கொடுத்தாங்க? இவ்வளவு இதுக்குள்ள தான் எடுக்கணும். அதுதான், அது எந்த இடம், அது எந்த இடம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஆ அடிச்சுக்கிறாங்களா? ஆ, அதுக்குள்ள எப்படி அட்டென்ட் பண்ணீங்க எடுத்தீங்க?
இதெல்லாம் எப்படி
இங்க யார் நோனது?
மண்ணு நல்லா இருக்கா?
இல்ல, நான் சொல்றது புரியுதுங்களா? நீங்க ஒரு கொஸ்டின் வச்சா ஆ, ம- ஊர் தரப்பு ஒரு கொஸ்டின் வைக்கும்போது
ஊர் தரப்புல கொஸ்டின் வைக்கிறீங்க நீங்க, நான் இல்லன்னா சொல்லல. இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேக்குறேன். நீங்க கடைசி வரைக்கும் தீர்வே சொல்லல, தீர்வே சொல்ல மாட்டீங்க. தீர்வு சொல்லாம மண் எடுக்க மாட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா இப்போ ஒர்க் ஆர்டர் போட்டுட்டு எங்க ஒர்க் ஆர்டர் போட்டுட்டு இவ்வளவு வண்டியை நம்ம எடுத்துட்டு வந்து வச்சுட்டு
யாரு கேட்டு ஒர்க் ஆர்டர் போட்டாங்கன்னு நாங்க கேக்குறோம்ப்பா.
இதோ இந்த அம்மா எங்க
புரியுதாப்பா? நாங்க அதுதான் கேக்குறோம். ஒர்க் ஆர்டர் யாரு போட்டாங்க?
தேவையில்லாத சப்ஜெக்டை எடுத்து
தெரியாது. அன்னைக்கு எத்தனை நாங்க காட்ட மாட்டோம்.
இங்க வாக்கா.
எங்களுக்கு
எங்களுக்கு தெரியாது. என்ன செஞ்சீங்கன்னு நாங்க கேக்குறோம்.
தூர் வாரத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருவோம். கரெக்டா சொன்னோம். ரைட் மேடம், அந்த தூர் வாரத்தை மட்டும் எடுத்து நாங்க மறுபடியும்
அங்க பேசுறேன்.
மண்ணை செக் பண்ணி பார்த்துருப்பாங்கன்னா களிமண் எவ்வளவு தூரத்துல இருக்குது, அது நல்ல மண் இருக்குது, கெட்ட மண்
நந்தா தந்தி டிவி.
ஒரு செக் பண்றதுதான்.
என்ன முறை?
அவங்க பேசுறாங்க, குடும்பமே வந்து
என்ன முறை? மட்டும் தான் தூர் வாரணும். கீழே போறது அவசியமே இல்லையே.
அதனால தான் மக்களோட கொந்திப்பு இதை விட அதிகப்படியானது.
களிமண் இருந்து எடுத்து கரெக்டா நல்ல மண் இருக்கா, கெட்ட மண் இருக்கா,
தூர் வாரத்துக்கும் மண்ணுக்கும் சம்பந்தமே இல்லை சார். எந்த மண்ணா இருந்தா எந்த மண்ணா இருந்தாலும்
எங்களுக்கு ஆர்டர் காப்பில என்ன இருக்கு படிப்பா? தூர்வாருதல் தான் இருக்கு. நீங்க ஏன் பாக்குறீங்கன்னு தான் கேக்குறேன். ஆ, கேளுங்க, இதுவும் கேளுங்க. அண்ணா அறிவாலயத்துக்கு தான் போகணும்னு இருக்கா? இல்ல தூர்வாருதல் தானே சொல்லியிருக்காங்க. நீங்க எங்களுக்கு படிச்சு என்ன தூர்வாருதல் இல்ல, ஏன் ஏன் மண்ணத்தை எடுத்து பாதிக்கிறீங்க?
தூர் வாரணும். நான் அவமதிக்கிறேன். ஆர்டர் பிரகாரம் எடுத்தா அப்புறம் தூர் வரணும். என் ஊர் ஏரியால தானே கொட்டணும், கரை தானே பலப்படுத்தணும்.
சரிப்பா. ஆமாண்ணா.
அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை அதுதான் ஐயா.
வேற என்ன ஒரு டீட்டெயில் தேவைன்னா நீங்க கேளுங்க, நான் வந்து சொல்றேன். இதை ஒரு செய்தியா நீங்க உடனே போட்டா நல்லா இருக்கும். மக்கள்லாம் ஒன்று
புரியுதுப்பா.
நான் வந்து நாங்க மீட்டிங் போனோம். மீட்டிங் போட்டு வரும்போது சரி என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு
பிரதர், இப்போ நாங்க ஒன்னும் தப்பா பேசல, நாங்களாம் தப்பான ஒரு கொள்கை எடுக்கல. என்ன இருக்கு?
நான் இப்போ எந்த விஷயம் பேசுறேன் நீங்க என்ன
சரி விட்டுருப்பா, எடுக்க வேணாம், விடுப்பா, நம்ம என்ன பண்ண போறோம்? இதை மட்டும் எடுத்து. பேசுறேன்.